விசை உறும் பந்தினை போல், விசை உறும் பந்தினை போல் உள்ளம் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன். நசையர் மனம் கேட்டேன், நித்தம் நவம் என சுடர் தரும் உயிர் கேட்டேன். அசைவர் மதி கேட்டேன், இதை அருள்வதில் உனக்கெதும் தடையுள்ளதோ வல்லமைத்தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கு. தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவு தர மொழிந்திடுதல், சிந்திப்பார்க்கே கழிவளர உள்ளத்தில் ஆனந்த கனவு பல காட்டல், கண்ணீர் துளி வர உள் உருக்குதல், இவை யாவும் நீ அருளும் தொழில்களன்றோ எனும் மகாகவி சுப்பிரமணிய பாரதியின் சரஸ்வதி வணக்கத்தை முன்வைத்து, பெற்றோர்களே உங்களிடத்தில் பேசுவதற்கு எனக்கு சில விஷயங்கள் உண்டு. இந்த ஜெனரேஷன் இருக்குல்ல, என்ன சொல்றாங்க அவங்கள? ஜென் ஜி ஜெட். இந்த அறுபத்தி நாலுல இருந்து எண்பது வரைக்கும் பிறந்ததெல்லாம் ஜெனரேஷன் எக்ஸ். இது ஜெட்டா? நாங்கெல்லாம் எக்ஸ். இதுக்கு நடுவுல ஒண்ணு சிக்கிக்கிட்டு இருக்கு, மில்லேனியன்ஸ். சரியா? இப்போ இங்க எக்ஸ் இருப்பீங்க, மில்லேனியன்ஸ் இருப்பீங்க பெற்றோர்களா. இப்ப நாம பார்த்து நம்ம நம்மளை பத்தி நான் சொல்றேன் பாருங்களேன். நம்ம ரொம்ப பாவங்க ஆக்சுவலா. இதுங்களுக்கெல்லாம் புரியணும் நாங்க பாவங்கிறது இந்த ஜெட்ஸிக்கு புரியணும். ஏன்னா நாம தான் பெரியவங்க பேச்சை கேட்ட கடைசி தலைமுறை. இந்த நண்டு வண்டு வாண்டு பேச்செல்லாம் கேட்க தொடங்கி இருக்கக்கூடிய முதல் தலைமுறை. நம்ம அம்மா அப்பா கிட்டலாம் நம்ம நின்று பேச முடியுமா சார்? பேசிடுவோமா நம்ம? அம்மா இவ்வளோதான் வாய்ஸு, ஸ்கேல் இவ்வளோதான் இருக்கணும். அவங்க ஏற்கனவே ஸ்ருதி பாக்ஸை ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. இதுக்கு மேலே ஸ்ருதி ஏறவே முடியாது. பா இவ்வளோதான். இப்ப எட்டு கட்டையில கூப்பிடுதுங்க. பா அம்மா என்ன கூப்பிட்டே இருக்கேன், உனக்கு கேட்கலையா நான் சொல்றது? நான் இங்க வச்ச நோட் புக்கு எங்க? எங்க அம்மாட்ட நான் கேட்டிருந்தேன்னா நோட் புக்கை தூக்கி வீச மாட்டாங்க, கிழிச்சு தூக்கி வீசுவாங்க. இன்றைய ஜெனரேஷன் டோட்டலா வித்தியாசமா இருக்கு. இந்த குழந்தைகளை வளர்க்கணும் நாம. வெற்றி பெற்ற குழந்தைகளாக அந்த குழந்தைகளை வளர்க்கணும். அப்போ நாம் மேற்கொள்ள வேண்டிய சில விஷயங்களை உங்களோட பேச வந்திருக்கேன்.
குழந்தைகளிடத்தில் பேசும்போது ரொம்ப கவனமா பேசணும். நம்ம அம்மா அப்பா நம்மளோட கவனமா பேசவே இல்லை, பேசவே இல்லை. எப்படின்னா, இந்த வைகை புயல் வடிவேலு சார் இருக்கார்ல, அவரை மாதிரி. ம் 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 இதுலயே முடிஞ்சிருச்சு கம்யூனிகேஷன். இப்போ நம்ம பிள்ளைகளோட நம்ம பேசணும். நான் சொல்றேன், நம்ம அம்மா அப்பா நம்மளை வளர்த்த மாதிரி நாம நம்ம பிள்ளைய வளர்க்க முடியாதுங்கிறத நான் கண்டுபிடிச்சுக்கிட்டேன். எந்த முறையில அந்த குழந்தைகளை நாம வளர்க்கறது, அந்த குழந்தைகளிடத்தில் எது பேசுவது? சூட்சுமமான ஒரு விஷயத்தை சொல்லி தரவா? நம்ம குழந்தை தான் நம்ம கிட்ட வித்தியாசமா பேசுது, நாமளும் நம்ம குழந்தைகிட்ட அதே வித்தியாசத்துல பேசக்கூடாது. பல பேர் என்ன பண்ணிடுறோம், அந்த குழந்தை எந்த டோன்ல பேசுதோ அதே டோன்ல நாம அவகிட்ட பேசுறோம். கிடையாது, இன்னில இருந்து மாத்திக்கோங்க. உதாரணத்துக்கு சொல்றேன், எனக்கு தொண்டை கட்டி இருக்கு. ஒரு வீட்டுக்கு சாப்பிட கூப்பிட்டாங்கன்னு போனேங்க. டேபிள்ல உட்கார வச்சுக்கிட்டு அந்த வீட்டு தலைவர்ல பேச கூப்பிட்டாரு. அவர் சொல்றாரு, ஏதாவது சொல்லுங்களேன், சாப்பிட கூப்பிட்டியா பேச கூப்பிட்டியா, ஏதாவது சொல்லுங்களேன், எனக்கு தொண்டை கட்டி இருந்துச்சா? மிரண்டு போய் வந்தாரு. தொண்டை கட்டி இருக்கு, கொஞ்சம் சூடா தண்ணி கொடுங்க. அவர் என்கிட்ட, இப்பவே வேணுமா மேடம், அதுக்கப்புறமா வேணுமா மேடம்? யோ, எனக்கு தானே தொண்டை கட்டி இருக்கு, நீ நல்லா தானே பேசுவ. இப்போ புரியுதா? புள்ளதான் நம்ம கிட்ட பேசுவோம். அப்படி நாம திரும்பி புள்ள கிட்ட அப்படி பேசக்கூடாது. நாம ஒழுங்கா ஒழுக்கமா தெளிவா அந்த குழந்தைகிட்ட பேசுவோம். நாம் பல நேரங்களில் செய்யக்கூடிய மிகப்பெரிய பிழை என்னவென்றால், மொழி தெரியாமல் இருக்கிறோம். நம் பிள்ளையிடத்தில் பேசுகின்ற மொழி நமக்கு தெரியல. இன்னிலிருந்து அந்த மொழியை கத்துக்குவோம். நல்லா பேசிக்கிட்டு இருக்கிறல்ல பசங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா என்னை பார்த்துட்டு இருக்குதுங்களா, இப்ப அதுங்க எனக்கு அகேன்ஸ்ட் ஆகும் பாருங்க. எல்லாத்துக்கும் எஸ் சொல்லாதீங்க. நூறு விஷயம் அது கேட்டுச்சுன்னா இருபத்தஞ்சு விஷயத்துக்கு பார்க்கலாம்னு சொல்லுங்க. எழுபத்தஞ்சு நிமிஷத்து விஷயத்துக்கு நிர்தக்ஷண்யமா நோ சொல்லுங்க. ஏன் சொல்றேன் தெரியுமா? நீங்க நோ சொல்லி குழந்தைகளை வளர்க்கறது இல்ல. நான் டீச்சரும் அம்மாவுமா இருக்கிறேன். நான் பிள்ளைகளை ஸ்கூல்ல காலேஜ்லயும் பாக்குறேன், வீட்டுல பையனையும் பாக்குறேன். வீட்டில் நோ சொல்லி வளர்க்கப்படாத குழந்தை வெளியில் யாரேனும் நோ சொன்னால் உடைந்து நொறுங்கி போகிறது.
வீட்டில் நோ சொல்லி குழந்தைகளை வளர்த்து பாருங்க. ஸ்ட்ரிக்டா சொல்லுங்க, முடியாதுன்னு சொல்லுங்க. நான் யோசிச்சு பார்க்கிறேன், நாம் நம் பிள்ளைகளில் மீது வைத்திருக்கக்கூடிய அக்கறை மிக மிக சுயநல நோக்கத்தோடு இருக்கும் காரணத்தினால் குழந்தைகள் அந்த சுயநல நோக்கத்திலேயே வளருது. நான் ஒண்ணு கேட்கிறேன், நம்ம கிட்ட நாம் ஆசிரியர்களிடத்திலும் நாம் பெற்றோர்களிடத்திலும் காட்டிய பணிவை பிள்ளைகள் இன்றைக்கு பெற்றோர்களிடமும் ஆசிரியர்களிடமும் காட்டுகிறார்களா? இல்ல முதல்ல நம்ம ஒரு கடிதம் எழுதுவோம்ல, லீவ் லெட்டர். நான் இப்ப சொன்னா நீங்க எல்லாரும் திருப்பி சொல்வீங்க. As I am suffering from my brother's marriage, I request you to leave the school for two days. எழுதிட்டோமா? கீழே யுவர்ஸ் யுவர்ஸ் ஒபீடியன்ட்லி அப்படின்னு எழுதின ஒரு ஜெனரேஷன் இருந்துச்சு. இப்ப யாரும் எழுதுறது இல்லை மேடம். ஏன் எழுதுறது இல்லை தெரியுமா? ஒபீடியன்ட்லி எழுதும் போது ஈ முன்னால வருமா ஐ முன்னால வருமான்னு தெரியல, ஒரு குழப்பமா இருக்குதா? ட்ரூலி அப்படின்னு எழுதிட்டோம்னா எவ்வளவு ட்ரூவா இருக்கிறோமோ அவ்வளோ எள்ளு, ஒரு பிரச்சனையும் இல்லை அதுல. ஃபெய்த்ஃபுல்லி எங்க போச்சுங்க? எங்க போச்சு அந்த பணிவு? எங்க போச்சு? நம் குழந்தைகளுக்கு பணிவை நாம் சொல்லித் தரவில்லையே. எப்பொழுது அவர்களுக்கு பணிவை சொல்லித் தரவில்லைல்ல? குழந்தைகள் பணிவோடு இருப்பது அவசியம் என்பதனை அவர்கள் மொழியில் நாம் எப்படி சொல்லித் தர வேண்டும்னு இப்போ சொல்லி கொடுத்துட்டு போறேன் நான். குழந்தைகளுக்கு என்ன சொல்லிக் கொடுங்க தெரியுமா? பணிவாக இருப்பது புத்திசாலித்தனம்னு சொல்லிக் கொடுங்க. பணிவோடு எவன் இருக்கிறானோ அவன் பணிவு என்கின்ற ஆயுதத்தை கையில் வைத்திருக்கிறான், அது ஒரு வெப்பன்னு சொல்லிக் கொடுங்க. பணிவு போல் ஒரு ஆயுதம் வேறு கிடையாது தெரியுமா உங்களுக்கு? உதாரணத்துக்கு சொல்லவா, மகாபாரத போர் நடந்துட்டு இருக்கும் பொழுது, நீங்க எப்படி இதை புரிஞ்சுக்கிறீங்கன்னு தெரியல, நான் யார் எதை சொன்னாலும் உடனே அது என்னுடைய லைஃப்ல ஒரு டிசிப்ளினா கொண்டு வந்துருவேன். அதுக்கு அந்த வார்த்தைகளை பயன்படுத்துறேன் நான். நீங்க அதை பயன்படுத்த முடியுமான்னு பாருங்க. மகாபாரதத்துல துரோணாச்சாரியாருடைய மகன் அஸ்வத்தாமன் தன்னுடைய தந்தையாரை பொய் சொல்லி தன் கழுத்தை அவர் தானே வெட்டி கொள்ளும்படி தூண்டினார்கள் பாண்டவர்கள் என்பதற்காக பாண்டவர்களை கொல்ல வேண்டும்னு புறப்பட்டு வர்றார்.
இந்த ஒரே ஒரு காட்சியை மட்டும் சொல்லிடுறேன். எப்படி அதை நீங்க இறைவனுக்கு நடந்ததா, சாமிக்கா, கடவுளுக்கா, அது மகாபாரதமாச்சே, அது அது அப்படிலாம் பார்க்காம நம்ம லைஃப்க்கு பார்த்துக்க முடியுமான்னு பாருங்களேன். அஸ்வத்தாமன் கையில எடுத்துட்டு அந்த ஆயுதம் என்ன தெரியுமா? எல்லாரையும் அழிச்சிடணும்ட்டு நாராயண அஸ்திரம். நாராயண அஸ்திரம் அப்படின்னா என்னன்னா, இன்னைக்கு இருக்கிற நியூக்ளியர் வெப்பன் போட்டா உலகம் அழிஞ்சிரும், அவ்வளவுதான். அந்த வெப்பனோட வந்துட்டாங்க. இப்ப யார் முன்னால இருக்கிறது? பாண்டவர்களை யார் வந்து சாரதியா நிக்கிறது? கிருஷ்ணர். அதுவே விஷ்ணுவின் அவதாரம் தான். வர்றது நாராயண அஸ்திரம்னு தெரிஞ்ச உடனே கிருஷ்ணன் என்ன பண்ணார் தெரியுமா? தன்னுடைய எல்லா சைன்யத்தையும், பஞ்ச பாண்டவர்களின் சைன்யத்தையும், பஞ்ச பாண்டவர்களுக்கும் ஒரே ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தார். எல்லோரும் பணிந்து கொள்ளுங்கள்னார். ஏய், கீழே விழுந்து தலைய காட்டுங்கடா, அதுக்கு கீழே விழுங்கடான்ட்டான். பீமன் இப்படின்னு நான் பீமனை சொன்னார், கீழே விழுடான். கீழே விழுந்தார், தானும் கீழே விழுந்தார். நாராயணாஸ்திரம் வந்துச்சு, எல்லாரையும் பார்த்தது, யாரும் எதிர்க்கிறதுக்கு இல்லைன்னுடன் திரும்பி போயிடுச்சு. நாராயணாஸ்திரத்துக்கு பதிலாக கிருஷ்ணர் எடுத்தது பணிவு என்கின்ற ஆயுதம். இப்போ கொரோனா வந்துச்சா? கொரோனா வந்துச்சா? கொரோனா தானேன்னு சொல்லிட்டு வெளியில போனவன் எல்லாம் செத்தான். இத்தினூண்டு வைரஸ். யாரெல்லாம் பயந்து இருந்தோமோ அவங்க பொழைச்சுக்கிட்டோம். அஞ்சுவது அஞ்சாமை பேதமை. யாரிடத்தில் பணிவோடு இருக்க வேண்டுமோ அவர்களிடத்தில் பணிவோடு இருக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுங்கள். ஏனென்றால் இங்கே உருது தெரிந்தவர்கள் இருப்பீர்கள். ஆஜிசி அதப் பாட்ஷாயி, பணிவுதான் ராஜகுணத்தின் முதல் தகுதி. நீ ராஜாவா வரணும்னு முடிவு பண்ணிட்டேன்னா பணிவாயிரு. சேர்மன் ரூம்க்கு கூட்டிட்டு போனாங்க. எல்லாரும் செருப்பு கழட்டினாங்க. நான் உள்ள பார்த்தேன். எதுக்கு செருப்பு கழட்டிட்டு உள்ள போறதுன்னா, உள்ள வந்து சாய்பாபா சிலையும் பூஜைக்கான விக்கிரகங்களும் இருந்தன. செருப்பு போட்டுட்டு உள்ள போகக்கூடாது. வெளியில் செருப்பை கழற்றி வைத்து விட்டு உள்ளே போனேன். பணிவு என்பது மிக முக்கியமான தகுதிப்பாடு. நாம் யாரிடத்தில் பணிந்து கொள்கிறோமோ அவர்களுடைய முழுமையான அன்பும் ஆசீர்வாதமும் வாழ்த்தும் நமக்கு கிடைக்கும் என்பதனை இன்றைய தலைமுறைக்கு நாம் சொல்லிக் கொடுக்க ஏதோ ஒரு வகையில் விட்டுவிட்டோமோ, ஏதோ ஒரு வகையில் நாம் பின்னடைவு அடைந்து விட்டோமோ.
குழந்தைகளிடத்தில் பேசுகின்ற பொழுது மிக மிக கவனமாக பேச வேண்டும் என்பதற்காக ஒரு விஷயத்தை சொல்கிறேன். இந்த குழந்தை நம்ம கிட்ட என்ன எதிர்பார்க்குது தெரியுமா? மூணு கிஃப்ட் குழந்தைகளுக்கு கொடுங்க இங்க இருக்கிற பெற்றோர்கள். இப்படி நான் சொல்றேன், யார் மனமாவது புண்பட்டா மன்னிச்சிருங்க என்ன. ஒரு குழந்தைக்கு ஒரு பெற்றோர் தரக்கூடிய ஆகப்பெரிய கிஃப்ட் மூணே மூணு தான் ஐயா. நான் வாழ்வரசி, வாழ்ந்து சொல்றேன் நான் இந்த விஷயத்தை. என் மகனுக்கு இருபத்தைந்து வயதாகிறது. நான் வாழ்ந்து சொல்கிறேன் இந்த விஷயத்தை. ஒரு குழந்தைக்கு பெற்றோர் தருகின்ற ஆகப்பெரிய கிஃப்ட் நம்பர் ஒன், அம்மாவும் அப்பாவும் சேர்ந்தே இருப்பது. சேர்ந்து இருக்கிற மாதிரி ஒரு கிஃப்ட் குழந்தைக்கு வேற எதுவுமே நீங்க கொடுத்துட முடியாதுங்க. அந்த குழந்தையின் முன்னால் சண்டை போட்டு பிரிவதை காட்டிலும் அந்த குழந்தைக்கு நீங்கள் தருகின்ற தண்டனை வேற எதுவுமே கிடையாது. அம்மா அப்பாவும் சேர்ந்து இருங்க. இன்னொன்னு சொல்லட்டுமா? செகண்ட் கிஃப்ட், உங்களை பாதுகாப்பாக வைத்திருந்து உயிரோடு வைத்திருங்கள். உங்கள் குழந்தைக்கு நீங்கள் இருவரும் உயிரோடு இருப்பதை விட வேறு அற்புதமான கிஃப்ட் வேற கிடையாது. எனக்கு அப்பா இல்லை, எனக்கு தெரியும் அப்பானா என்ன. நிறைய பேருக்கு அம்மா இருக்காது, நிறைய பேருக்கு அப்பா இருக்காது, இருந்த ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருப்பாங்க. அந்த குழந்தையின் மனநிலையை யோசித்து பாருங்கள். குழந்தை என்று வந்துவிட்டால் பெற்றோர்களே, it is not a biological factor, it is a social responsibility. அது ஒரு சமூக பொறுப்பு. ஒரு குழந்தைக்கு பெற்றோராக இருப்பது என்பது சமூக பொறுப்பு. மூன்றாவது சொல்லட்டுமா கிஃப்ட்? குழந்தைக்கு கொடுக்கிற மூன்றாவது கிஃப்ட், கடன் இல்லாம இருங்க. கடன் இல்லாம இருங்க. அது குழந்தைக்கு கொடுக்கிற பெரிய கிஃப்ட். அந்த குழந்தையின் மனம் எவ்வளவு பாதிக்கப்படும் என்பதனை பிள்ளையின் மூலமாக உங்களுக்கு தெரிந்தால்தான் உங்களுக்கு மனம் வலிக்கும். பெற்றோராக இருந்துவிட்டு போகிறோம். இதெல்லாம் என்ன தெரியுமா, இன்னொரு விஷயம் உங்ககிட்ட பேசணும்னு தான் வந்தேன் நான். வேலூர்காரங்க தானே நீங்க, எல்லாம் மேல இருக்கிறவன் பார்த்துப்பானா? பதினோரு மணிக்கு என் புள்ள செல்போன் பேசுது மிஸ், கொஞ்சம் கண்டிச்சு வைங்க. அதை நான் ஸ்கூல்லையா பேசுது, வீட்டுல தானே பேசுது. ஏன் நீ கண்டிக்க முடியல உன்னால? நீ அம்மா தானே, நீ அப்பா தானே. நான் சொல்ற பேச்ச கேட்க மாட்டேங்குது, அதனால தான் உங்ககிட்ட கொண்டாந்து விட்டுருக்கோம். சரி, அப்ப நாங்க சொல்ற பேச்ச நீங்க கேளுங்க. நாங்க உங்களை கூப்பிட்டு சொல்றோம் ஒரு விஷயத்த. பெற்றோர் ஆசிரியர் கூட்டம் நடக்குமா மேடம்? இங்க ஒரு சூட்சுமம் சொல்லவா? பேரண்ட் டீச்சர்ஸ் மீட்டிங் வைப்பாங்கல்ல, புருஷன் பொண்டாட்டி எவ்வளவு சண்டை போட்டிருந்தாலும் அன்னைக்கு மட்டும் ஸ்கூட்டர்லயோ ஆட்டோலயோ நீங்க எதுல வரீங்களோ, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசாம வந்தாலும் பிள்ளைக்காக ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்க.
ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்க. இது ரெண்டும் பண்ற அட்டுழி என்ன தெரியுமா? உங்க அம்மா அப்பாவை அமுச்சு வச்சிடுறது. தாத்தா பாட்டி தான் ரெப்ரசன்டேஷன். அது பிள்ளைய எவ்வளவு திட்டினாலும் வீட்டுக்கு வந்து சொல்லவே சொல்லாதுங்க ரெண்டும். ஏன் தெரியுமா? நமக்கு தான் அது அசல், தாத்தா பாட்டிக்கு அது வட்டி. வட்டி ரொம்ப ருசியா இருக்கும். அதுங்க எது வேணாலும் செய்யலாம். அம்மா அப்பா சேர்ந்து வாங்க, நாங்க சொல்லுவோம் உங்ககிட்ட, நாங்க சொல்லுவோம் டீச்சர்ஸ் உங்ககிட்ட, மேடம் நீங்க அந்த பேரை சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா தானே? ஆமாங்க. உங்க பாப்பா பொய் சொல்லுதுங்க, சொல்லிடுங்களேன் அம்மா அப்பாட்ட. நான் இருபத்தஞ்சு வருஷமா டீச்சரா இருந்திருக்கேன். அம்மா அப்பா எம்மாடி கண்ணெல்லாம் இருந்துச்சு, ஏன் பிள்ளையா பொய்யா, நாங்க நல்ல குடும்பத்துல இருந்து வர்றவங்க, ஏன் புள்ள பொய் சொல்லோன்னு நீங்க சொல்லாதீங்க. சொல்லாதா உங்க பாப்பா பொய் சொல்லாதா? சொல்லவே சொல்லாது, சூப்பரா சொல்லும். எங்களுக்கு தான் தெரியும் அது எவ்வளவு பொய் சொல்லும்னு. இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா? நீங்க மாணிக்கம்னு பேர் வச்சு அனுப்பிச்சிருப்பீங்க ஸ்கூலுக்கு, அதுக்கு பாட்ஷான்னு ஒரு பேர் இருக்குது. அது எங்களுக்கு தான் தெரியும் அந்த பேர். நாங்க சொன்னா நம்புங்க. இந்த நாலு பேரோட சேர்ந்து தான் என் புள்ள நாசமா போகுது, அந்த நாலுத்துக்கு லீடர் அதுதான். எங்களுக்கு தெரியாதா? சொல்றோம்னா கேட்டுக்கோங்க. ஏனென்றால் நாங்கள் தப்பிப்பதற்காக உங்கள் பிள்ளையை நாங்கள் குறை சொல்வதே இல்லை. அந்த குழந்தை சீர் செய்யப்பட வேண்டும் என்ற உதவிதான் உங்களிடத்தில் நாங்கள் கேட்கிறோமே தவிர எப்பொழுதும் அந்த குழந்தையை பழி சொல்லி எங்கள் கடமையிலிருந்து விலகுபவர்கள் இல்லை ஆசிரியர்கள். ஆசிரியர்களை புரிஞ்சுக்கோங்க. ஆசுனா குற்றம், எரிதல்னா களைதல். குற்றம் களைபவர்கள் தான் ஆசிரியர்கள். சரியா? வேற எந்த வேலையும் கிடையாது எங்களுக்கு. நீ ஒரு பேப்பரை கூட நான் திருத்தி கொடுத்துருவேன். திருத்துறதான் என் வேலையே. பாருங்களேன், எங்க கிட்ட அடிக்கிற குச்சி இருந்துச்சா? புடுங்கிட்டீங்களா? புடுங்கிட்டீங்களா? இப்ப அது போலீஸ்காரங்க கிட்ட இருக்கு. ஒழுங்கா எங்க கிட்டயே இருந்திருந்தா அங்க போயிருக்காது. அவங்க உங்கள் பிள்ளையை கண்டிக்கின்ற அளவிற்கு நாங்கள் விட்டிருக்க மாட்டோம். நாங்களே அவர்களை சரி செய்து இந்த சமூகத்திற்கு வெளியில் அனுப்பி வைத்திருப்போம். சில பேர் செய்த குற்றங்களால் மிகப்பெரிய நிலையிலே ஆசிரியர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். கண்டிச்சு சொல்ல முடியலங்க பிள்ளைகளை. குழந்தை சாப்பிடல, நான் ஒரு ஸ்கூலுக்கு போயிருக்கேன், குழந்தை சாப்பிடல, மூணு நாளா சாப்பிடல, பேப்பர் வச்சு அனுப்புது டீச்சர். பிள்ளை பிள்ளையினுடைய தாய் பார்க்கல. மூணாவது நாள் ஃபோன் பண்றாங்க இந்த அம்மா, அம்மா உங்க பாப்பா சாப்பிட மாட்டேங்குது, மூன்றாவது நாள் இன்னைக்கு, நீங்க கவனிக்கலையான்னா அந்த அம்மா சொல்லுது, என் முன்னாலதான் நடந்தது, மேடம் உங்க கையில போன் இருக்குதா?
இருக்குது. அந்த அது பாப்பா கிட்ட கொடுங்க மேடம், சாப்பிட்றோம். யாரு? டீச்சர் கொடுக்கணுமா போனை பாப்பா பார்த்து சாப்பிட்றதுக்கு? எங்கெங்க தவறி போனோம் நாங்க? நான் சொல்லட்டுமா ஒரு விஷயம் சொல்லட்டுமா உங்ககிட்ட? ரொம்ப நேர்மையா சொல்றேன் இந்த விஷயத்த. இப்ப இருக்கிற மனநிலையில இருக்கக்கூடிய குழந்தைகள் இருக்காங்கல்ல, அந்த குழந்தைகளுக்கு நீங்கள் எங்க அம்மா எல்லாம் ஒரு வாட்டி சொன்னா எனக்கு ஓராயிரம் வாட்டி சொன்ன மாதிரி கேட்கும். இன்னைக்கு ஓராயிரம் வாட்டி சொன்னாலும் ஒரு வாட்டி சொல்ற மாதிரி கூட கேட்க மாட்டேங்குது அதுக்கு. ஏய் சூடா இருக்கு பிடின்றா ஒரு அம்மா, அது இப்படி நீட்டுது. மறுபடியும் சொல்லுது சூடா இருக்குது இப்படி புடின்னு, மறுபடியும் இப்படி பிடிக்குது, இப்படி பிடிக்குது, மறுபடியும் அந்த அம்மா சூடா இருக்கு வெயிட்டா இருக்கு இப்படி புடின்னு மறுபடியும் இப்படி நீட்டுச்சு. ஐயோ ஐயோ அந்த அம்மா சின்ன வயசுல இருந்து தெரிஞ்ச எல்லா கெட்ட வார்த்தையும் சொல்லிச்சு. உன்னை நல்லா தானே பெத்தேன், நல்லா தானே சோறு போட்டு வளர்க்குறேன், நல்ல ஸ்கூல்ல தானே படிக்க வைக்கிறேன், இப்படி பண்ற சொன்னா புரியாதா உனக்கு அப்படின்னு நாலஞ்சு கெட்ட வார்த்தையை திட்டின உடனே இப்படி பிடிக்குது. இது ஏமா இப்படி செய்யுதுன்னு எங்க அம்மா கிட்ட கேட்டேன் நான். எங்க அம்மா நை செவன்டி நைன் பிளஸ், ஆயிரம் பிறை கண்ட பெண். அந்த பெண் கிட்ட கேட்டேன், அம்மா ஏமா இப்படி சொன்ன ஒரு நீ ஒரு வாட்டி சொன்னா எனக்கு புரிஞ்சுது, இன்னைக்கு ஓராயிரம் வாட்டி சொன்னாலும் புரிய மாட்டேங்குது, கெட்ட வார்த்தை சொல்லி மண்டையில டங்குன்னு அடிச்சாதான் சின்ன விஷயம் கூட புரியுது, ஏமான்னு கேட்டேன். அதுக்கு எங்க அம்மா சொன்ன பதில அப்படியே சொல்றேன். இந்த குழந்தைங்களுக்கு புரியுதோ இல்லையோ, ஒரு படத்துல வரல பாலைவன ரோஜாக்களா என்ன படம் தெரியல அது. சுபத்ரா, நான் பேசுவது யாருக்கு புரிகிறதோ இல்லையோ, உனக்கு கூடவா புரியவில்லை? நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஒரு வீட்டுல ஒரு அம்மா தன் பிள்ளைய கல்யாணம் பண்ணி கூட்டு வந்துச்சான். அந்த மருமக பெருக்கும் போது சரியாவே பெருக்காதான். இந்த பாரு மூலையிலலாம் அழுக்கு இருக்கு, கரெக்டா பெருக்கு கரெக்டா பெருக்கு சொல்லுமா. அந்த பொண்ணு கேட்கவே கேட்காதான். உடனே உன்னை நல்ல நல்ல வீட்டுல தானே கூட்டிட்டு வந்தேன், என் பிள்ளைக்கு நல்ல பொண்ணா இருப்பேன்னு, என் வீட்டுக்கு நல்ல மருமக இப்படின்னு பெரிய ஒரு டைலாக் சொன்ன உடனே ஒழுங்கா பெருக்குமா. அப்படி சொல்லி சொல்லி என்ன ஆயிடுச்சுன்னா, காலையில ஏந்திரிச்ச உடனே தொடப்பக்கட்டையை எடுத்துட்டு அந்த மாமியார் வீட் ரூம் வாசல்ல போய் நிக்குமா. மாமி கொடுக்க வேண்டியதை கொடுங்க, பெருக்கணும்னு சொல்லுமா. எங்க அம்மா அப்படி சொன்னாங்க எனக்கு. இந்த குழந்தைங்க ஏன் நாம பேசுறது புரிஞ்சுக்கிறது இல்ல? ஏன் புரிஞ்சுக்கிறது இல்ல தெரியுமா? இதை ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டே இருந்தா யார் பேசுறதும் புரியாது. வேற எதுலயாவது கான்சென்ட்ரேட் பண்ணிட்டே இருந்தா யார் பேசுறதும் நமக்கு புரியாது. நாம ஏன் சொன்ன விஷயங்கள் எல்லாம் நமக்கு ஏன் புரிஞ்சுதுன்னா, நாம் அதிகமான என்டர்டெயின்மெண்ட், அதிகமான எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸோட நம்ம இருந்ததில்லை, புத்தகங்களோடய நாம் இருந்திருக்கிறோம். இன்றைய குழந்தைகள் அதிகம் அதிகமாக இந்த ப்ளூ ஸ்கிரீனை பார்த்துக்கிட்டே இருக்காங்க, இந்த கிரீன் லைட்டை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சார் அவங்க பார்க்கறாங்க சரி, நாம பார்க்காம இருக்கிறோமா?
நான் இங்க இருக்கிற அப்பாக்கள் எல்லார்கிட்டையும் கேட்கிறேன், எட்டு மணிக்கு மேல உங்களுக்கு எதுக்கு போனு? வீட்டுக்கு தான் வந்துட்டீங்கல்ல, போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைங்களேன். அவ்வளோ அவசரமா யார் கூப்பிட்டுருவா உங்களை? வீட்டில் தான் இருக்காங்க மனைவி, வீட்டில் தான் இருக்காங்க பிள்ளைங்க, வீட்டில் தான் இருக்காங்க அம்மா அப்பா, யார் கூப்பிட்டுற போறா? அவ்வளோ அவசரமா என்னத்துக்கு? காலையில எந்திரிச்ச உடனே உயிரோட இருக்கிறீங்களா இல்லையான்றது கூட பாத்துக்கிறது இல்ல, உடனே தேடுறது அந்த செல்போனை. எங்க பர்சு காணாம போனா கூட பயப்படுறது இல்லைங்க. இன்னைக்கு போன் காணாம போனா ஒரு மேனியா ஆயிடுச்சுங்க அது. நாம சரியா இருந்தா தாங்க நம்ம புள்ள சரியா இருக்கும். நான் சொல்லட்டுமா, பெற்றோர்கள் தியாகம் செய்யாமல் நல்ல பிள்ளைகளை வளர்த்தெடுக்க முடியாது. நீங்கள் உங்களை கண்ட்ரோல்ல வச்சிருக்காம உங்கள் குழந்தைகள் உங்களை கண்ட்ரோல்ல வராது. நீங்க எப்படி கண்ட்ரோல்ல இருக்கிறது? உங்க கண்ட்ரோல்ல நீங்க எப்படி வந்து நிர்மணிப்பீங்க? நான் ஒரு சின்ன டிப்ஸ் சொல்லி தரேன். பிள்ளையை கண்டிக்கின்ற பொழுது அம்மா கண்டிக்கிறாங்களா, அப்பா பிள்ளை முன்னால் அம்மாவை கண்டிக்காமல் இருங்கள். எவ்வளவு முக்கியமான விஷயம் தெரியுமா நான் பேசுறது? சைக்காலஜி தெரியுமா? அப்பா பிள்ளைய கண்டிக்கும் பொழுது அப்பா வெளியில போனா அப்பாவை பத்தி பையன் கிட்ட குறை சொல்லாம இருங்க. நீங்களோ உங்கள் கணவரோ உங்கள் மனைவியோ முக்கியமே இல்லை. இதில் யார் முக்கியம் என்றால் பிள்ளைதான் முக்கியம். பிள்ளையினுடைய வளர்ச்சிக்காகத்தான் உங்களை நீங்களே சரி செய்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் ஆளுமையான பிள்ளைகளை வளர்த்தெடுக்க முடியாது. நான் அச்சுறுத்தலை, நான் சத்தியத்தை சொல்றேன். ரொம்ப சிறப்பான பிள்ளையை வளர்க்கணும், நல்லா படிக்க வைக்கணும் பிள்ளைய. இன்னைக்கு பிள்ளைகள் கேக்குதுங்க, நம்ம கிட்ட கேக்குது, ஏன் படிக்கணும் கேக்குதா? என்ன பதில் சொல்லுங்க? ஏன் படிக்கணும்னா என்ன பதில் வச்சிருக்கீங்க? அந்த பதில் சொல்ல தெரிஞ்சா உன்னை எதுக்கு பேச கூப்பிடுறோம்? சொல்லு, ஏன் படிக்கணும்னு என் புள்ள கேக்குது சொல்லு. நாலாம் கிளாஸ் படிக்கிற புள்ள ஒரு புக்கு வச்சு படிச்சுட்டு இருக்குது மேடம், குழந்தைகளை வளர்ப்பது எப்படி. நீ எதுக்குடா இதை படிக்கிற? எங்க அம்மா அப்பா இதுல எழுதியிருக்கிறபடி என்ன வளர்க்குறாங்களா நான் பாக்குறேன். ஏன் படிக்கணும் தெரியுமா? நான் ஒரு காட்சி சொல்றேன். எனக்கு முன்னால நீங்க, நான் ஒரு அவள் விகடனுக்கு நான் கொடுத்த இன்டர்வியூ, அது ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னால நான் கொடுத்த இன்டர்வியூ, அதை நீங்க பார்த்தீங்கல்ல, அதில் வள வளன்னு என்னுடைய வரலாறு சொல்லியிருப்பேன். நான் ஒரு விஷயம் சொல்லவா? ஏன் படிக்கணுங்கிறதுக்கான காரணத்தை சொல்றேன். ஒரு பிடி டீச்சரா இருந்த என்ன, சாதாரணமானது இல்லை பிடி டீச்சர் வேலை. பிஏ பிஎட் படிக்கும் பொழுது எனக்கு பிஹெச்டிக்கு எம்ஏ பிஎட் பிஹெச்டிக்கு ஃபீஸ் இல்லைங்கிறதுனால நான் பிடி டீச்சர் வேலைக்கு மூணு மாதம் போனேன். எனக்கு உட்காரத்துக்கு சீட்டு கூட கிடைக்கல. ஆனால் வெறியோட படித்தேன். ஆறே வருஷத்துல எனக்கு வேலை கிடைச்சது, கல்லூரியில் வேலை கிடைச்சது. அந்த ஸ்கூல்ல என்னை அவமானப்படுத்தினவங்க இந்த காலேஜ்ல என் பக்கத்துல வந்து இன்டர்வியூக்கு உட்காந்தாங்க. ரெண்டு பேருக்கும் வேலை கிடைச்சது. ரெண்டு பேரும் ஒரே சீட்ல ஒரே சமநிலையில உட்காந்து வேலை செஞ்சோம். நான் யோசிச்சு பாருங்க, எங்கெல்லாம் நீங்கள் விழுகிறீர்களோ அங்கெல்லாம் உங்களை தூக்கி நிறுத்துவது எது என்றால் நீங்கள் கற்கின்ற கல்விதான் என்று அந்த குழந்தைக்கு சொல்லிக் கொடுங்க. படிச்சா ஒன்றும் இல்லைங்க, பணக்காரா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க பணம் எங்கே செல்லுமோ அங்கேதான் உங்களுக்கு மரியாதை. பணம் தீந்துட்டா மரியாதை இல்லை. கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அது தீரவே தீராது, தீரவே தீராதுங்க. அதனால தான் லக்ஷ்மி அம்மா இப்படி உட்காந்துருப்பாங்க, சரஸ்வதி அம்மா கால் மேல கால் போட்டு உட்காந்துருப்பாங்க. அந்த மரியாதை இருக்குல்ல. லக்ஷ்மி மேடம் கொடுக்கறத முடிஞ்சா விஷ்ணு சார் திருப்பி வாங்கிடுவார். சரஸ்வதி கொடுக்கறத எந்த கடவுளும் திருப்பி வாங்கவே முடியாது. அந்த ஞானம் சொல்லுங்க, அதுக்காக படிக்கணும்னு சொல்லுங்க. நம்ம பாப்பா ஏன் தெரியுமா நம்ம கிட்ட கேக்குது, நம்ம பையன் ஏன் தெரியுமா நம்ம கேட்கறான்? ரொம்ப அரசியல் பேசுறேன்னு நினைக்காதீங்க. கல்வி மறுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வரக்கூடிய குழந்தைகள் தான் இதை கேட்கிறார்கள். நம் குழந்தைகள் படித்து விட்டால் நம் பேர குழந்தைகள் இந்த கேள்வியை கேட்கவே மாட்டார்கள். படிச்சா என்ன கிடைக்கும், என் தாத்தாவுக்கு என்ன கிடைச்சது, என் அப்பாவுக்கு என்ன கிடைச்சதுன்னு அதுக்கு புரிஞ்சிரும். சொல்றது பெரிய விஷயம். படிக்கிற படிப்பு இருக்குல்ல, அது என்ன பண்ணோன்னு சொல்றேன். பிடி டீச்சரா இருந்த என்ன ஒரு காலேஜ்ல ப்ரொஃபசர் ஆக்குச்சு என் கல்வி. காலேஜ்ல ப்ரொஃபஸரா இருந்த என்ன தமிழ் வளர்ச்சி துறைக்கு கீழே இயங்குகின்ற உலக தமிழ்ச் சங்கத்தின் துணைத் தலைவராகவும் இயக்குனராகவும் தமிழ்நாடு அரசு என்னை இன்றைக்கு நியமித்திருக்கிறது என்றால், முதலமைச்சர் அவர்கள் என்னை நியமித்திருக்கிறார்கள் என்றால், நான் கற்ற கல்விக்காக எனக்கு கிடைத்தது தானே தவிர வேறு எதுவுமே கிடையாது. படிச்சா உங்களுக்கு கிடைக்கிற மரியாதை இருக்குல்ல, உங்களுக்கு கிடைக்கிற அதிகாரம் இருக்குல்ல, அது ரொம்ப பெருசுன்னு பிள்ளைக்கு சொல்லிக் கொடுங்க. இன்னும் ஒரு குறிப்பிட்ட விஷயத்த சொல்றேன். என் மனசெல்லாம் வந்து உங்களை பார்க்க பார்க்க எங்கேயோ நம்ம மிஸ் பண்றோம்ல, இதை இதை மட்டும் உங்களுக்கு புரிய வச்சிடணும்ல.